நேரடியாக களமிறங்கி ராக்கெட்டை சுட்டு வீழ்த்தி மிரள வைத்த சவுதி பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவா, இல்லை இஸ்ரேலை பாதுகாக்க? இஸ்ரேல் ஹமாஸ் போரில் சவுதி அரேபியா மௌனம் காத்து வருவதாக உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய தலைவர்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் சவுதி அரேபியாவும் இந்த போரில் முதல் முறையாக தனது பங்களிப்பை செலுத்தியுள்ளது. ஆனால் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக அல்ல, இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக. ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலை நோக்கி வீசிய ஏவுகணைகளை தாங்கள் தாக்கி அழித்ததாக அமெரிக்கா அண்மையில் அறிவித்தது. இந்த விவகாரத்தில் தற்போது புதிய தகவல் ஒன்றை அமெரிக்காவின் தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டுள்ளது. ஏமனில் இருந்து மொத்தம் 5 ஏவுகணைகள் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் வீசியுள்ளனர். இதில் 4 ஏவுகணைகளை அமெரிக்காவின் USS Carney போர்க்கப்பல் நடுவானில் தடுத்து கடலில் வீழ்த்தியது. அதே நேரம் ஒரு ஏவுகணை அமெரிக்க போர்க்கப்பலையும் மீறி சென்றதாக தெரிகிறது. அந்த ஒரு ஏவுகணையை சவுதி அரேபியா நடுவானில் தடுத்து தாக்கி அழித்ததாக அந்த செய்தி குறிப்பிடுகிறது. சவுதி அரேபியா தனது வான் எல்லைகளை பாதுகாக்க பேட்ரியாட் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வைத்துள்ளது. இதனை வழங்கியது அமெரிக்கா. இந்த நிலையில் இந்த சிஸ்டம் தான் இஸ்ரேலை நோக்கி ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் வீசிய ஏவுகணையை தாக்கி அழித்துள்ளது. இதன் மூலம் சவுதி அரேபியாவும் இந்த போரில் தனது சிறிய பங்கை இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஆற்றியிருப்பது தெரியவந்துள்ளது. அதே நேரம் இஸ்ரேலை காப்பாற்ற வேண்டும் என்ற உள்நோக்கத்தில் சவுதி அரேபியா இந்த நடவடிக்கை எடுத்ததா அல்லது வழக்கமான புரோட்டோகால் நடவடிக்கையா என்பது குறித்து அந்த நாடுதான் விளக்கம் அளிக்க வேண்டும்.